Hi students, welcome to Future Vision. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ இந்த S G T exam நடந்து முடிந்த second grade teacher, okay, paper one S G T எக்ஸாமுக்கு வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி நாலு பணியிடங்கள் வரும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தகவல் வந்து ரொம்ப வைரலா இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து நோட்டிபிகேஷன்ஸ் வரும் பொழுது ஒரு வேக்கண்ட் சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் வேக்கண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இது இல்லாம மாவட்ட ரீதியா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் எவ்வளவு பணியிடங்கள் வந்து இருக்கு, அப்போ இப்போ கால்ஃபர் பண்ணி இப்போ அவங்க போஸ்டிங்ஸ் கொடுத்த பணியிடங்கள் எத்தனை, இனிமேல் இன்னும் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா S G T பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி எட்நூத்தி நாலு பணியிடங்கள் வந்து பிரசன்ட் டேட் வரைக்கும் வேக்கண்ட்ல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சார்ட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த சார்ட்டை தான் நம்ம வந்து இப்ப அதுல பார்க்க போறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க, சொல்றாங்க. சோ அதுதான். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜிஓ இதுக்காக பாஸ் பண்ணிருச்சு அப்படின்ற தகவலும் சொல்றாங்க. பட் அபிஷியலா இன்னும் டிஆர்பி உடைய வெப்சைட்ஸ்ல இதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இன்னும் டிக்ளேர் ஆகல. விரைவில் அது ஆகிடும். பணியிடங்களை வந்து அதிகப்படுத்துவாங்க. சோ பணியிடங்களை அதிகப்படுத்தும் பொழுது உங்களுடைய கட் ஆஃப், இப்போ வந்து நேத்தே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பணியிடங்கள் அதிகரிக்குமா வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். சோ இப்போ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வரும் பொழுது பணியிடங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத ஓரளவுக்கு நம்மளால சொல்ல முடியுது. பட் இது வரைக்கும் இன்னும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த அபிஷியலான இன்ஃபர்மேஷன்ஸ் வரல. பட் இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸா இந்த ஸ்கூல்ல வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தம் எண்பத்தி மூணு ஸ்கூல் இருக்கிறதாகவும் அதுல வந்து நம்பர் ஆஃப் வேக்கண்ட் வந்து ஒரு நூறு வேக்கண்ட் வந்து பெண்டிங் இருக்கிறதாகவும் அந்த மாவட்டத்துல ஃபுல்லா நூறு வேக்கண்ட் வந்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து சேர்த்து நாலாயிரத்தி நானூத்தி அறுபது பள்ளிக்கூடத்துல ஐயாயிரத்தி எட்நூத்தி நாலு வேக்கண்ட் இருக்கிறதாவும் ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. சோ அப்போ இப்போ கால்ஃபர் வந்து பண்ணிருக்கக்கூடிய இந்த வேக்கண்ட்டை விட இன்னமும் வந்து ஒரு ஒரு மடங்கு வேக்கண்ட் வந்து அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரியா? சோ அப்படி வரும்பொழுது ஐயாயிரத்தி எட்நூறு அப்படின்னு வரும்பொழுது இதெல்லாம் ஒரு ஹியூஜ் வேக்கண்ட். அப்ப கட் ஆஃப் இன்னும் நிறைய கட் ஆஃப் வந்து குறையும். ஆனா இத அரசு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி மாணவர்களுக்கு வந்து இப்பவே பணியிடங்களை நிரப்பிட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த போஸ்டிங்குள்ளார இந்த எஸ்ஜிடிலேயே பிளேஸ்மெண்ட் ஆயிடுவாங்க. இதுக்காக நம்ம இன்னொரு தேர்வு வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால வந்து பை காட் கிரேஸ் இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே நம்ம ஃபில் பண்ணணும் அப்படின்னு நாங்க ஃபீல் பண்றோம். அப்படி பண்ணா நிறைய மாணவர்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கும். ஓகே, இந்த இது இம்ப்ளிமெண்ட் ஆகும் பட்சத்தில் கட் ஆஃப் கண்டிப்பாக இன்னும் நிறைய குறையும். ஒரு நல்ல ஒரு நார்மலான ஒரு மார்க் எடுத்தவங்களுக்கு கூட போஸ்டிங்ஸ் இருக்கு. ஏன்னா வேக்கன்ட்ன்றது ஐயாயிரத்தி எட்நூத்தி நாலு அப்படின்னு சொன்னது வந்து ஒரு பெரிய வேக்கண்டா அப்படின்னு நாங்க ஃபீல் பண்றோம். ஏன்னா இதுல இருந்து பாதிக்கு பாதி தான் நோட்டிபிகேஷன்ஸ்ல இருக்கு. சரிங்களா? சோ அப்ப இதெல்லாம் வந்துட்டா பரவாயில்ல. ஓகே, இது வந்து இன்னும் அபிஷியலா கன்ஃபர்மேஷன் ஆகல, பட் இது வந்துரும் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல வந்து சோசியல் மீடியாஸ் எல்லாம் தகவல் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் நாங்க வந்து இந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்றோம். ஸோ இதெல்லாம் வந்துடும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு காட் கிரேஸ், ஒரு அதிசயம் வந்து நடக்கணும் அப்படின்னு நாங்க ஃபீல் பண்றோம். ஸோ இது கவர்மெண்ட் சைடு ஃபீல் பண்ணும்போது நிறைய மாணவர்கள் அரசு பணிக்கு போவாங்க. பத்து வருஷத்துடைய கனவு வந்து கண்டிப்பா நிறைவேறும். இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றத நம்புறோம். ஸோ ஒரு பெரிய வேக்கண்ட் இருக்கு. அதனால மாணவர்கள் வந்து தேர்வு எழுதுனவங்க பயப்பட வேண்டாம். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Okay, all the best, thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.